ஒரு கட்சியின் தலைவர் அரசியல்வாதி என்பதெல்லாம் தாண்டி நடுநிலையா ஒரு உங்களை போன்ற பத்திரிக்கையாளராக கூட இல்லாமல் ஒரு குடிமகனா பார்க்கிறப்ப கரூரில் நடந்த அந்த கொடுமையான நெரிசல்ல பல பேர் இருந்ததை பிறகு நீதிமன்றத்தில் வழிகாட்டு நடைமுறைகளை விதிச்சிருக்காங்க அதை எல்லா கட்சிகளும் பின்பற்றும் போதுதான் எந்த ஒரு உயிரையும் நாம் ஆபத்து வராமல் பாதுகாக்க வேண்டியது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் காவல்துறைக்கும் அரசாங்கத்துக்கும் அந்த பொறுப்பு இருக்கு அந்த முறையில் இன்றைக்கு ஈரோடு மாவட்டத்தில் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அந்த விதிமுறைகளை எல்லாம் பின்பற்றி சிறப்பாக நடத்தி இருக்கிறார் அதனால விதிமுறைகள் இப்ப ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போறோம் சமயத்தில் வெயில் காலத்தில் நமக்கு கஷ்டமா தான் இருக்கும் ஆனா அது நம்ம உயிர் பாதுகாப்புக்காக போல கடுமையான சட்ட விதிமுறைகளை விதிப்பதன் மூலம் மிகவும் அதிகமாக கூட்டம் வருகின்ற பொழுது எந்த உயிருக்கும் ஆபத்தில் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் இருக்கின்ற ஆணையை அனைவரும் பொறுப்புணர்வோடு நிறைவேற்ற வேண்டும் என்பது தான் எனது நிலைப்பாடு இதுக்கு நான் உடனே அரசாங்கத்துக்கு ஆதரவாக சொல்றேன் காவல்துறைக்கு ஆதரவாக சொல்றேங்களா எந்த ஒரு அசம்பாவிட நடந்துவிடக்கூடாது என்பதெல்லாம் எல்லோருக்கும் பொறுப்பு இருக்கிறது என்ற ஒரு பலமுறை சொல்லிட்டேன் கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள கூட்டணிகளுக்கு அந்தந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகள் எங்களை அணுகி எங்களை அணுகி நாங்கள் அவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று எங்களோடு பேசுவது நிலைப்பாட்டை எடுத்த பிறகு அதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் இன்னொன்று சொன்ன உங்களுக்கு அதை திரும்பவும் சொல்கிறேன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எத்தனையோ சோதனைகளை எல்லாம் பின்னடைவு எல்லாம் தாண்டி தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக தமிழ்நாட்டிலே வளர்ந்திருக்கிறது என்பதை உண்மை எங்களை தவிர்த்து விட்டு எந்த ஒரு ஆட்சி அமைய முடியாது என்பது நிலைக்கு எங்கள் தொண்டர்களின் உழைப்பால எங்கள் நிர்வாகிகள் இந்த இயக்கம் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது அதனால் உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் வெற்றி பெறும் இதை நான் அதீத நம்பிக்கையில் சொல்லல எனது முப்பது ஆண்டு நேரடி அரசியல் அனுபவத்தில் கடந்த எட்டு ஆண்டுகளாக எங்களது இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டு ஆர்கே நகரிலே நாங்கள் பெரும் வெற்றி பெற்ற பிறகு அதை தொடர்ந்து நடந்த பாராளுமன்ற தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் சட்டமன்ற பொது தேர்தல் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் என்ற பல தேர்தல்களை எங்கள் இயக்கம் கண்ட பிறகும் சுயநலத்திற்காக சுயலாபத்திற்காக பல பகுதிகளே பலர் சென்ற பிறகும் இந்த இயக்கம் உயிரோட்டமாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்னோட இரண்டாயிரத்தி பதினால எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி அம்மாவின் கொள்கைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்காக அம்மாவின் லட்சியங்களை கொண்டு செல்வதற்காக என்னோடு தோளோடு தோல் நின்ற லட்ச தொண்டர்கள் யாரிடமும் விலை போகாமல் என்னோடு இருக்கிறார்கள் இங்க கூட நீ காரைக்குடி வர எங்கள் நிர்வாகிகளும் கிளை செயலாளர்களும் இங்க வந்திருக்காங்க இது செயல்வீரர் கூட்டம் தான் இன்னும் நிறைய தொண்டர்கள் வந்திருப்பாங்க இந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நிர்வாகிகள் மாத்திரம் வந்தால் போதும் என்று இந்த கூட்டத்தை நடத்துகிறோம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் தம்பி வேர் பகிபாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இங்க நாற்பதாயிரம் ஓட்டுகளை தாண்டி எத்தனை நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் நாற்பத்தி ஐந்தாயிரம் ஓட்டுகள் தனியாக தேமுதிக ஒன்று எங்களோட கூட்டம் இருந்துச்சு அப்பொழுது நாங்கள் மூன்றாவது அறியாக பார்க்கப்பட்டோம் அப்படி இருந்த பொழுதே இந்த தொகுதியில் இந்த தொகுதி மக்கள் எங்களுக்கு நாற்பத்தி ஐந்து வாக்குகளை கொடுத்தார்கள் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் முதன்மையான கூட்டணியாக இருக்கும் என் அன்பு தம்பி தேர்போகி பாண்டிய அவர்கள் உறுதியாக இந்த தொகுதி மக்கள் இந்த முறை அவரை குக்கர் சின்னத்திலே மாபெரும் வெற்றி பெற செய்ய போகிறார்கள் என்பதுதான் உண்மை இது இருபத்தி ஆறு மே மாதத்தில் உங்களுக்கு தெரிய வரும்

தங்களது கூட்டணிக்கு வர வேண்டும் என்று கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகள் எங்களோடு அன்போடும் எங்களை அணுகி வருகிறார்கள் எங்களை யாரும் மிரட்ட முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும் சும்மா சில பேர் நம்ம எங்கே போயிட்டு வந்தோம்னா உடனே மிரட்ட அதெல்லாம் கிடையாது என்னோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் சரி டிடி வி எத்தனையோ சோதனைகள் எல்லாம் கடந்து வந்திருப்பார்கள் அதனால எங்களை மரியாதையோடு அணுகி வருகிறார்கள் அதனால நாங்கள் எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் என்ன விரும்புகிறார்களோ அந்த முடிவை தான் நான் எடுப்பேன் தலைமையை எடுத்து விட்டு அது தொண்டர்கள் மீது திரிக்கின்ற தான் இருக்கேன் இது ஏன்னா இந்த தொண்டர்களால் தான் இன்றைக்கு இந்த இயக்கம் இத்தனை பின்னடைவுகள் இத்தனை சோதனைகளையும் தாண்டி எத்தனையோ பேர் ஜாம்பவான் நீங்க சொன்னவங்கல்லாம் சுயநலத்துக்காக சுயாபத்திற்காக வெளியேறிய பிறகு இந்த இயக்கம் உயிரோட்டத்தோடு தமிழ்நாடு முழுவதும் இருக்குது இன்றைக்கு எங்களை தவிர்த்து விட்டு தமிழ்நாடு அரசியலும் சரி தேர்தல் உருவாக்கி இருக்கிறோம் தொண்டர்களும் இது போன்ற நிர்வாகிகள் தான் அதனால சொல்றேன் கொஞ்சம் பொறுத்திருங்க நான் பல முறை சொல்லிட்டேன் தை பிறந்த பிறகு பிறக்கம் தை அம்மா அவர்கள் பிறந்த நாளுக்கு முன்பாக நாங்கள் எங்கள் கூட்டணி நிலைப்பாட்டை எடுத்து உறுதியாக உங்களுக்கு வெளிப்படையாக அறிவிப்போம் அதான் வரைவு வாக்காளர் பட்டியல் வந்திருக்கு அதுல தகுதியான வாக்காளர்கள் யாரும் நீக்கப்பட்டிருந்தா அனைத்து அரசியல் கட்சிகளும் எங்களை வாக்காளர் பட்டியலில் தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்காங்க எனக்கு தெரிந்தவரை இறந்தவர்கள் இடம் பெயர்ந்தவர்கள் வாக்காளர் காரக்குடியிலே மூணு இப்போ ரெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த நாற்பதாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க அதுல பெரும்பான்மை சிறுபான்மை என்பதெல்லாம் தாண்டி அதை ஏதாவது தகுதியான ஒரு வாக்காளர் நீக்கப்பட்டிருந்தால் அனைத்து அரசியல் கட்சிகளும் மீண்டும் அவர்களை வாக்காளர்கள் ஆக்குவதற்கு அவகாசம் இருக்குது அதனால இது வந்து சரியான நடவடிக்கையாகத்தான் இருக்குன்னு நான் பலமுறை சொன்னேன் இது தமிழ்நாடு அரசாங்கத்தின் ஊழியர்கள் தான் அந்த வேலையை செய்யறாங்க அதை தாண்டி இப்ப வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து நம்மளுக்கு மறுபடியும் டைம் இருக்கு யாராவது தகுதியான வேட்பாளர் வாக்காளர் நீக்கப்பட்டிருந்தா எந்த அரசியல் கட்சியும் சும்மா இருக்காது அந்தந்த பகுதியில எங்க எங்கள் கட்சி நிர்வாகிகள் தான் அவர்கள் வசிக்கின்ற பகுதியில் தகுதியான வாக்காளர்கள் யாராவது நீக்கப்பட்டிருந்தால் அவர்கள் சேர்ப்பதற்கு நீங்கள் உரிய பேர் அதனால இது யார் அதை பேசுகிறாங்கன்னு தெரியல ஒரு சரியான எஸ்ஐஆர்ங்கிறது ரெண்டாயிரத்தி நாலு வரை பலமுறை நடந்திருக்கு ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இப்ப பீகாரில் குளறுபடி நடந்ததா செய்திகள் வந்ததுனால இங்கே பீகாரை தாண்டி தொண்ணூத்தி கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர்த்த நீக்கப்பட்டிருக்கிறார்கள் அதில் என்னன்னு பார்த்துட்டு தான் செய்யணுங்கிறது தான்

அதே நேரத்தில் மற்ற மாநிலங்களை கம்பேர் ரகுபதி சொல்வது சரிதானா இல்லையா என்பது உங்களுக்கே தெரியும் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் கருத்து நீங்க உங்க கருத்து புள்ளி விவரங்கள் இருக்கு அதை வைத்து நீங்க என்ன கேட்க என்ன சொல்றீங்க அவர் சொல்றது சரியா தப்பா அதாவது நம்ம மாநிலத்திலும் இது போன்ற குற்றங்கள் பெண்களுக்கு இருக்கு அது குறிப்பா அந்த போதை மருந்து கலாச்சாரத்தால மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்றப்ப இங்க சரியா இருக்குங்கிறத நீங்களே ஒத்துக்கிறீங்க அதை விட குறைவாதான் இருக்குங்க அதனால எதிர்கட்சிங்கிறதுக்காக ஆளுங்கட்சிய எல்லாவற்றிற்கும் வாய்ப்பு பேசுகிற அரசியல்வாதிகள் அதனால நீங்க சொன்னதான் நானே ஏற்றுக்கிறேன் நீதிமன்ற வழிகாட்டு இருக்கு அதனால ஆளுக்கட்சி தவிர எதிர்கட்சிகள் சும்மா இருக்க மாட்டாங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த நிபந்தனைகளை எல்லா அரசியல் கட்சிகளும் பின்பற்றினால்தான் தொண்டர்களுக்கோ பொதுமக்களோ யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படக்கூடாது என்பதற்காக செய்யப்படுங்க எல்லா கட்சிகளும் பின்பற்ற வேண்டும் முதலமைச்சருக்கு அப்படி பின்பற்றப்படவில்லை என்றா நீதிமன்றத்தில் போய் நம்ம நேரம் எதிர்கட்சிகள் சும்மா இருக்க மாட்டாங்க அதனால அது எனக்கு அதை பத்தி தகவல் தெரியல இல்ல அவர் என்ன அறிவிப்பு பண்ண போறாருன்னு எனக்கு தெரியல தேவையான விஷயங்கள்ல நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கதான் செய்வோம் அதே தொடர்பு இருந்தா டெய்லி இருபத்தி நாலு பேரும் பேசிட்டு இருக்க வேண்டிய இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சவரை கருணாநிதி அவர்களை தீய சக்தி தனக்கு துரோகம் இணைக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் புரட்சி தலைவர் அந்த இயக்கத்தே கருந்து அவர் உயிரோடு இருந்தவரை திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக முடியாமல் ஒரு நிலையை உருவாக்கிச் சென்றார் அவர் மரணத்துக்கப்புறம் நான் எங்கள் கட்சி பிரிஞ்சதுனால தான் அவர் ரெண்டாண்டு ஆட்சி இருந்தால் திருப்பி அம்மா அவர்கள் தலைமையில் எல்லாம் ஒன்று இணைந்தாலும் அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் இடத்திலிருந்து திரு கருணாநிதி அவர்களை கடுமையாக எதிர்த்து வந்தார்கள் எனக்கு தெரிஞ்சு நான் கேள்வி பெற்றது பிஜி அவர்கள் அப்பொழுது வந்து முயற்சி செய்ததாக சொன்னார்கள் அதுதான் ஒன்று நிறைவேறாமல் போய்ட்டு ஆர்ஸ் பாரதி வந்து அவரு அவருக்கு தகுந்த மாதிரி வேணாலும் பேசிக்குவாரு கருத்தால அவங்களுக்கு ஒரு தீர்ப்பு ஒரு விஷயம் அவர்கள் காலத்தில் தீர்ப்பு வாங்கலாம் பேசுவாரு கருத்து திமுக சேர்ந்தவர் அவர் அவங்க அவங்க கட்சிக்கு சேர்ந்த மாதிரி பேசுவார் அவர் ஏன் இன்னும் சொன்னப்பா கருணாநிதி அவர்களே புரட்சி தலைவர் தலைமையில் கட்சியில் இணைஞ்சிருக்கலாம் தனது புரட்சி தலைவர் நீக்கியது தவறு மக்கள் தீர்ப்பு புரட்சி தலைவருக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்லி அவரு கூட அறிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு யாரோ ஒரு மூத்த நிர்வாகி சொல்லலாள அண்ணா திமுக சேர்ந்தவர் பிரெஞ்சித் தலைவர் தொண்டரா அதனால அவர் பேசுகிறது எல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க வேணும் என்னங்க எனக்கு கிளியரா கே புரியல நல்ல சத்தம் பட்டி இருக்கிறது அப்படின்னு யார் சொல்றா அதெல்லாம் பொய் கேளுங்க நீட் தேர்வு இல்ல அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மின்சாரத்துறை ஊழியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் போராடுறாங்கள செவிலியர்கள் தூய்மை பணியாளர்கள் விவசாயிகள் செவிலியர்கள் டாக்டர்கள் சாலைக்கு வந்து நிலைமையில பூசணிக்கோட்டில் மறைக்கிற கதையா எனக்கு தெரிந்து ஒரு முக்கியமான வாக்குறுதிகள் எண்பது சதவீதத்துக்கு மேல் நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் உண்மை இதுதான் இன்றைக்கு யதார்த்தம் அதை தேர்தலுக்கு முன்னாடி செய்யலைன்னா இவர்களுக்கு கடுமையான பாதிப்பை தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பாங்க என்னதான் ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் பெரிய தமிழர் மனிதர்களோட கருத்து அப்படிலாம் கிடையாது திமுகவை வீழ்த்துவதற்கு சரியான அரசியல் நிலைப்பாடு என்ன என்பதை உணர வேண்டியவர்கள் உணர்ந்தால் அது நடக்கும் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அதாங்க சுகாதாரத்துறையா இருக்கட்டும் இருக்கட்டும் அரசு வேலை காலி பணியிடங்களை எல்லாம் நெருப்பு அதுபோல புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம்னாங்க எதுவுமே சரியா செய்யப்படே அதான் சொல்றேன் அவங்க சொல்வது ஒன்று நாட்டு நிலைமை வேறு அதை தாண்டி இருபத்தி நாலு தேர்தலில் அவர்களுக்கு நூற்றுக்கு நூறு வெற்றி தமிழ்நாட்டு மக்கள் அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்பதை எதிர்கட்சிகள் சரியாக தான் அவர்களை வீழ்த்த முடியும் தான் எனது கருத்து தூய புதுசா சட்டை போட்டு வந்தப்பூமையா தான் இருக்கும் இதே சாயங்காலம் பாத்தீங்கன்னா இது தூய்மையா இருக்கா அழுக்கா இருக்கா அதனால அவரவர் விருப்பம் அவங்க வந்து கருத்து எல்லாம் சொல்லிக்கலாம் ஆனா மக்கள் தான் எஜமானர்கள் அவர்கள் அளிக்கிற தீர்ப்பு தான் மகேஸ்வர் தீர்ப்புன்னு புரட்சித்தலை சொல்லுவார் அதனால இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதத்துல மக்கள் அளிக்க போகிற தீர்ப்பு தான் யார் தூய்மையானவர்கள் யார் தீயவர்கள் அப்படிங்கறத மக்கள் தான் தீர்மானிக்க நான் இடம்பெற போகின்ற கூட்டணியின் தேர்தல் அறிக்கை வெற்றி தரக்கூடிய கூட்டணியாக இருக்கேன் வெற்றி தரக்கூடிய அறிக்கையாக இருக்க யூகத்துக்கெல்லாம் நான் பய சொல்ல மாட்டேங்க எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச்செயலராக எனது நிலைப்பாடு என்பது எங்களது தொண்டர்களோ எங்களது நிர்வாகிகளோ எங்களுக்கு வாக்களிக்கின்ற அந்த ஓட் பேங்கோ ஏற்றுக்கொள்கின்ற முடிவைத்தான் உறுதியாக நான் எடுப்பேன் தனிப்பட்ட எனது ரெஸ்பெக்டோ எனது கௌரவமோ எனது மரியாதையோ இல்லை தாண்டி எங்க எனக்காக எங்களோடு தோழர் தோழர் இருக்கின்ற லட்சம் லட்சம் தொண்டர்களும் எனக்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பயணிக்கின்ற நிர்வாகிகளும் எங்களுக்கு வாக்களிக்கின்ற வாக்காளர்களும் ஏற்றுக்கொள்கின்ற முடிவை நான் உறுதியாக எடுப்பேன் தைரியமாக எடுப்பேன் அதான் நான் எதனால பண்ணிட்டார் அவர் எட்னி அதுக்காக போய் இந்த வருஷம் எடுத்தலைன்னா அடுத்த வருஷம் ஒரு இடத்துல எடுத்தப்போகிறோம் அதுக்காக உயிரை பாய்ச்சிக்கிறதுங்கிறது தவறான ஒரு முன் உதாரணத்தை சார் இருபத்தி ஆறில் உங்களோட சட்டமன்றத்தை இருக்குது குழத்தம் இருபத்தி ஆறு தமிழ்நாட்டு மக்களுக்கு குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்கு நடுத்தர மக்களுக்கு அனைத்து தரப்பு மக்களுக்கு இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு தேவையான நல்ல திட்டங்களை அம்மா அவர்கள் காலத்தில் புரட்சித்தலைவர் காலத்தில் நிறைவேற்றியது போல நிறைவேற்றக்கூடிய அரசாக அமைப்போம் என்பதுதான் எங்களுடைய ஒரே வாக்குறுதியாக